லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் மற்றும் ரச்சையின் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ ஜூலை பன்னிரண்டு முதல்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலக்குன்னு சொல்கிறீங்க. அந்த இலக்கு என்பது தனித்தே தானா? ஏன்னா உங்களுடைய கூட்டணியில் சில கட்சிகள் சேரப்போகிறார்கள் என்றெல்லாம் அதிகாரப்பூர்வமற்ற தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிற சூழலிலே என்ன இலக்கு, என்ன வியூகம்?
நிச்சயமா நீங்க வந்து துவங்கும் பொழுது எதற்காக இந்த தலைப்பு எடுக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறது பேசும் பொழுது ஒவ்வொரு தலைவரும் எந்த இலக்கை நோக்கி பயணிக்கிறார்கள் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொன்னீங்க. நான் அதை விட கூடுதலாக இந்த பொதுத்தளத்தில் எழுந்துள்ள கேள்வியும் சேர்த்து பார்க்கின்றேன். இன்னைக்கு இந்த தலைப்பு எழ வேண்டிய அல்லது தொடர்ச்சியாக யார் யாருடன் கூட்டணிக்கு செல்ல போகிறார்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாருக்கான தேர்தலாக இருக்க போகின்றது போன்ற கேள்விகளுக்கு மிக முக்கியமான காரணமாக ஆளுங்கட்சி மீதான அதிருப்தி என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து வருவது ஒரு முக்கிய காரணமாக நான் பார்க்கின்றேன். இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்க இந்த தருணத்தில் இன்னைக்கு நம்ம கள்ளக்குறிச்சியை மறந்து அடுத்த நிலைக்கு வந்துட்டோம். ஏன்னா கள்ளக்குறிச்சியை விட அதிகமான தொடர் கொலைகள் இந்த நாட்டில் நடந்துட்டு இருக்குங்கிற புரிந்து கொள்ளும். கள்ளக்குறிச்சியில அறுபதுக்கு மேற்பட்ட அறுபதுக்கு மேற்பட்ட தாண்டல அறுபத்தைந்து உயிர்கள் பலியாகிவிட்டது. இன்றும் பேசிக் கொண்டிருக்கும் இந்த தருணத்திலும் நிறைய பேர் மருத்துவமனைகளில் பாதிக்கப்பட்டு தொடர்ச்சியாக அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகளோடு பார்க்கிறோம். நிறைய பேர் டயாலிசிஸ் எல்லாம் பண்றாங்க. ஒன்ஸ் டயாலிசிஸ் ஆரம்பிச்சுட்டா எத்தனை முறை பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. அது தொடர் பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கிறதுங்கிற பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது அதிமுக பிரமுகர் கொலை, பாமக பிரமுகர் கொலை, நேற்று ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை, இப்படின்னு தொடர்ச்சியாக ஒரு கொலை களமாக சட்டம் ஒழுங்குன்னு ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட், எல்லா டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கொண்டிய அவசியம் அல்ல. முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பு வகிக்கின்ற சட்டம் ஒழுங்குங்கிற துறை மட்டும் எடுத்துக்கொண்டால் எவ்வளவு மோசமாக செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. நீங்க மற்ற கட்சியெல்லாம் விட்டுருங்க, நீங்க வந்து மற்ற கட்சிகள் எதிர்கட்சிகளுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது, அவர் தவறாக பேசுகிறார்கள் இல்ல. கூட்டணி கட்சியான விசிக தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்கின்றார், இது வந்து சரண்டரான குற்றவாளிகள் எல்லாம் உண்மையான குற்றவாளிகள், வேறு சில குற்றவாளிகள் இருக்கிறாங்க, அவங்கள பிடிங்க அப்படிங்கிறாங்க. அரசியல் கொலை இது, இந்த கொலையில பின்னாடி இருக்கிறவங்கள கண்டுபிடிங்கன்னு சொல்லி சொல்றாரு. அவர் சொல்ல வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருகிறதுன்னு கேட்டீங்கன்னா அவருக்கு தெரியும் உண்மை என்னங்கிறது. அப்ப அவ்வளவு மோசமாக இன்று சட்டம் ஒழுங்கு என்பது இருந்து கொண்டிருக்கின்றது. நீங்க உண்மையிலே உளவுத்துறை என்று ஒன்று செயல்படுகிறதாங்கிற கேள்வி எல்லா இடங்களிலும் தொடர்ச்சியாக கேள்வி எழுக்க எழுப்பப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது. அப்ப ஏன் இவ்வளவு மோசமாக இருக்கு சட்டம் ஒழுங்கு குறித்து அப்படின்னா, முதலமைச்சர் அவர்களுடைய பார்வை இதில் முழுவதுமாக செலுத்தப்படுகிறதா, அவர் வந்து வேறு விஷயத்தில் கவனம் செலுத்துகிறாரா அல்லது தன்னுடைய சொந்த துறையில் கவனம் செலுத்தாமல் தவறுகிறாரா அப்படிங்கிற முக்கியமான கேள்விகளை எழுப்பி இருக்கிறது. அதையெல்லாம் அதுதான் மிக முக்கியமான காரணம் பார்க்கிறேன். வந்து ஒவ்வொருத்தருக்கும் இலக்கு என்பது இப்ப பாஜக ரொம்ப நாளா சொல்லிட்டே இருக்கிறாங்க. இப்ப எல்லா கட்சிகளும் இந்த மாதிரி எங்களுடைய இலக்கு எங்களுடைய இலக்குன்னு சொல்வதை தாண்டி இந்த தளம் என்பது இந்த களம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டே வருகிறது. மிக முக்கியமான காரணம் மக்களுடைய ஆதரவை நீங்கள் வந்து ஆளுங்கட்சியாக இருப்பவர்கள் செல்வாக்கு இழந்து கொண்டே இருக்கிறார்கள். அதற்கு மிக முக்கியமான காரணம் மக்கள் இருந்து அவர்கள் வெகு தூரம் சென்று கொண்டே இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நான் முக்கியமாக பார்க்கின்றேன். எங்களிடம் கேட்டீங்க, நீங்க வந்து ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நாங்கள் தெளிவா சொல்லிட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எங்களுடைய இலக்கு. அதற்கு முன்னாடி வருகின்ற நாங்கள் உள்ளாட்சி தேர்தலை கூட நாங்கள் பொருட்படுத்த போவதில்லை. நாங்கள் வந்து மிக முக்கியமாக எங்களுடைய நோக்கம் என்பது அதை நோக்கி பயணிக்க வேண்டும். நாங்கள் வந்து எங்களுடைய முதல் அறிக்கை நீங்க சொல் குறிப்பிட்ட மாதிரி பிப்ரவரி இரண்டாம் தேதி கொடுக்கப்பட்ட அறிக்கையில சொல்லியிருக்கும் விஷயம் என்பது, நாங்கள் முதன்மை சக்தியாக பிரைமரி போர்ஸா இந்த களத்துல நாங்க வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் தலைவர் அவர்கள் மிக சரியான திட்டமிடுதலுடன் பிப்ரவரி இரண்டாம் தேதி கட்சி துவக்கப்பட்டுள்ளது. அதற்கு பிறகு முழுக்க முழுக்க அந்த கட்டமைப்பு வேலைகளை நாம் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கட்டமைப்பு வேலைகள் எல்லாம் முடிந்து விட்டது. அதற்கு அடுத்தபடியாக மக்கள் சந்திப்புகளான மாநாடுகளுக்காக தயார் தயாராகி கொண்டிருக்கின்றோம். அதற்கு முன்னாடி வருகின்ற மிக முக்கியமான விஷயங்களுக்கு நாம் கருத்து சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் நாம் நாம் வந்து அதை புறக்கணிக்க முடியாது போன்ற விஷயங்கள் போது அது கள்ளக்குறிச்சி மரணமாக இருக்கலாம், இல்லை ஒரு பாலியல் குற்றமாக இருக்கலாம், இல்லை வந்து தொடர்ச்சியாக இந்த இந்த சமூகத்தை உலுக்குகின்ற பல விஷயங்களுக்கும் தலைவர் வந்து அந்தந்த நேரத்தில் தேவையான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற பார்க்கின்றோம். எங்களுடைய இலக்கை நோக்கி நாங்கள் சரியாக பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அது வந்து கட்டமைப்பு ரீதியான இலக்காக இருக்கலாம், இல்ல வந்து கொள்கைகள் ரீதியான இலக்காக இருக்கலாம். எந்த வழியில் பயணிக்கின்றோம், அந்த திசை வழி பயணம் என்பதை என்ன என்பதை சொல்லிவிட்டோம். தீவிரமான கொள்கைகள் நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி தீவிரமான கொள்கைகள் என்ன என்பதை நாங்கள் வந்து எங்களுடைய மக்கள் சந்திப்பில் மாநாட்டில் தலைவர் அவர்கள் கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, சின்னம் என்ன, கொடி என்ன போன்ற எல்லா விஷயத்தையும் அவர் அறிவிக்கப் போகின்றார். அது வரைக்கும் நீங்கள் காத்திருக்கணும் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். ஆனால் எந்த வழியில பயணிக்கிறோம், அது பிளவுபடுத்தப்பட்ட அரசியல் என்பது இருக்கக்கூடாது, நிர்வாக சீர்கேடு என்பது இருக்கக்கூடாது, லஞ்ச லாவண்யம் இருக்கக்கூடாது போன்ற எல்லா விஷயங்களையும் நோக்கித்தான் நாங்கள் பயணிக்கப் போகின்றோம் அப்படிங்கிறத சொல்லிட்டோம். ஸோ இந்த இலக்கை நோக்கி பயணிக்கும் பொழுது நீங்க நேரடியாக இப்ப என்னன்னா, நீங்க எல்லாருக்கும் அந்த கேள்வி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன ஆக போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன ஆக போகுது அப்படிங்கிற கேள்வி வரும்போது என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன ஆக போகுதுங்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் முடிவு செய்யும் நான் பார்க்கின்றேன். நீங்க வந்து இந்த களம் எவ்வாறு இருக்க போகுது, நாங்க நாங்க ஒரு டிராவல் பண்ணிட்டு இருக்கோம், நாங்க வந்து முதன்மை சக்தியாக வர வேண்டும் என்பதை நோக்கி நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் அதில் எங்களுடைய பயணம் சரியாக இருக்கும் நாங்கள் நம்புகின்றோம். நீங்க வந்து இன்று தாய்மார்களின் ஆதரவு பெற்ற ஒருவராக
சரி, அதான் இப்போ அங்கே தான் அந்த கேள்வி. நீங்கள் முதன்மை சக்தியாக வரணும் அப்படின்னு சொல்கிறப்ப பொதுவாக புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறவங்க அனைத்து தொகுதிகளையுமே தனித்து களமிறங்குவதுதான் வழக்கமாக இருக்கும். பெரும்பாலும் கூட்டணி அதெல்லாம் இருக்காது. ஆனால் கடந்த சில நாட்களாக என்ன பேச்சு, என்ன வெளிப்படையாக நான் கேட்கணும் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியோடையோ இல்லை விடுதலை சிறுத்தைகள் போன்ற உள்ளிட்ட கட்சிகளோடு விஜயனுடைய தமிழக வெற்றிக் கழகம் கைகோர்க்க வாய்ப்பு இருக்குது அப்படியெல்லாம் சொல்லப்படுகிறது. அதற்கான சாத்தியங்கள் எப்படி இருக்குது? பேச்சுவார்த்தைகள் எதுவும் நடைபெறுகிறதா?
இல்லைங்க. நீங்க ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் Seeman அவர்கள் இது பேசும் பொழுது நீங்க அவரே சொன்னார், வெளிப்படையாக வெயிட்டிங் சொல்லி சொன்னாரு. இது குறித்த தொடர்ச்சியாக கேள்விகள் எழுப்பப்பட்டு கொண்டே வந்துள்ளது. அதற்கு பிறகு வந்து நீங்க எங்களுடைய நீட்டுடைய அறிக்கையை பார்த்த பிறகு, நீட்டில் தலைவர் சொல்லிய விஷயங்களை பார்த்த பிறகு, காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் சொன்ன விஷயத்தை பார்த்த பிறகு, ஒருவேளை காங்கிரஸ் கூட கூட்டணி போறீங்களா அப்படிங்கிற கேள்வி. நீங்க விசிக தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து இன்னைக்கு அரசாங்கத்தை விமர்சிக்க துவங்கி இருக்கிறார். அவர் வந்து ஒரு தோழமை சுட்டுதலை தாண்டி இன்று மிக முக்கியமான பிரச்சனையாக இன்று மாறிக்கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு எவ்வளவு சீர்கெட்டு கிடைக்கிறதுன்னு பார்க்கும் பொழுது அப்ப இவர்கள் கூட நீங்கள் கூட்டணி போயிடலாம் அப்படிங்கிற இந்த கூட்டணிக்கான கேள்விகள் தொடர்ச்சியாக எங்களை துரத்தி கொண்டே தான் இருக்கும். எல்லா கட்சிகளுக்கும் துரத்தி கொண்டே தான் இருக்கும். ஏன்னா ஒரு கீ பிளேயரா இருக்க போறோம் அப்படிங்கும் பொழுது இதற்கான கேள்வி வந்து கொண்டே இருக்கும். தலைவர்களிடம் சொல்லியிருக்கிறது என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த தேர்தல் அரசியல் குறித்து நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். நம்ம இப்ப செய்ய வேண்டியது இன்னும் சொல்ல போனா அதுக்கான தீவிர டிஸ்கஷன்ங்கிறது கட்சியில வந்து அது குறைவு. நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை சரியாக செய்வோம், கட்டமைப்பை பலப்படுத்தி விட்டோம். அதற்கு அடுத்தபடியாக மக்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? இப்ப நீட்டுக்காக தலைவர் ஒரு ஒரு பேசினார்னா அதை களத்திற்கு நம்மளுடைய தோழர்கள் கொண்டு போயிட்டு இருக்காங்க. தினம் தினம் நீட் குறித்த நீட் எதிர்ப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணி நடத்துறாங்க, கள்ளச்சாராயத்துக்கு எதிர்ப்பான விழிப்புணர்வு பேரணி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை நோக்கி நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பயணம் சரியாக இருக்கும் பட்சத்தில் மக்கள் வந்து எங்களுக்கு சரியான அங்கீகாரம் கொடுப்பார்கள். ஏன்னா இன்னைக்கு எல்லா குடும்பத்திலும் ஒரு ஒரு ஆதரவு பெற்ற ஒரு தளத்தோடு எங்கள் தலைவர் இருக்கிறார் என்றால் நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்க நடக்கின்றது கல்வி திருவிழாவாக இருக்கலாம், பொதுவான ஒரு பார்வை என்பது தொடர்ச்சியாக இருக்கின்றது.
பேச
சோ அதை டிசைட் பண்ற டைம்ங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் நாங்க பார்க்கின்றோம்.
சரி
அந்த களம் அதை சரியாக தீர்மானிக்கும். அந்த இடத்திலும் நாங்கள் முதன்மை சக்தியாக இருப்போம்.
சரி.